Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் இந்திய சுதந்திர போராட்டத்தின் முன்னோடி நெற்கட்டான் சேவல் பாளையத்தின் மாமன்னன் பூலித்தேவன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதோடு தமிழக அரசுக்கு அதிரடியான கோரிக்கை விடுக்கவும் பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். இந்திய விடுதலை போராட்டத்தின் முன்னோடி நெற்கட்டான்சேவல் பாளையத்தின் மாமன்னன் பூலித்தேவன் அவர்களின் முன்னூத்தி பத்தாவது பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பாளையங்கோட்டை மகாராஜ நகரில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாமன்னன் பூலித்தேவனின் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதோடு வீர வணக்க முழக்கங்களும் முழங்கப்பட்டன.
புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம். மா மன்னன் பூலி தேவனுக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம். வணங்குகின்றோம், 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 வணங்குகின்றோம். எங்கள் பாட்டன் முப்பாட்டன், எங்கள் பாட்டன் முப்பாட்டன், குலத்தில் மா வீரன், தமிழ் குலத்தில் மாவீரன், மருத நிலத்தில் மா வீரன், மருத நிலத்தில் மாவீரன், எங்கள் பாட்டன் முப்பாட்டன், எங்கள் பாட்டன் முப்பாட்டன், மா மன்னன் பூலி தேவனுக்கு மா மன்னன் பூலி தேவனுக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம். எங்கள் பாட்டன் பூலி தேவனை எங்கள் பாட்டன் பூலி தேவனை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம், தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். மா மன்னன் பூலி தேவனி மா மன்னன் பூலி தேவனி வீரத்தை போற்றுவோம், வீரத்தை போற்றுவோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, திருநெல்வேலி மாநகரத்தில், திருநெல்வேலி மாநகரத்தில், திருநெல்வேலி மாநகரத்தில், திருநெல்வேலி மாநகரத்தில் மா மன்னன் பூலி தேவனி மா மன்னன் பூலி தேவனி திரு உருவ சிலையை திரு உருவ சிலையை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் தேவன் மாரியன் என்று பெயரை சூட்டிடு, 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 சூட்டிடு. தமிழ் குலத்தில் மாவீரன், தமிழ் குலத்தின் மாவீரன் பூலித்தேவன் அவர்களுக்கு பூலித்தேவன் அவர்களுக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
இந்த நிகழ்வில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாவட்ட செயலாளர் அப்துல் ஜபார், மாவட்ட துணை செயலாளர் அப்துல் அஜீஸ், மாவட்ட பொருளாளர் ஜபார், மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஜமால், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மாநகர மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், வி கே புரம் நகர செயலாளர் மோகன் மல்லர், தாளை நகர செயலாளர் தாதனுத்து குமார் பாண்டியன், டவுன் பகுதி பொருளாளர் பரமசிவன், மகா கேட்டரிங் முத்துக்குமார், துரைசாமி தேவர், குமரன், தாதனுத்து பவள முத்துப்பாண்டியன், கண்மணி சர்மிளா உட்பட பலரும் கலந்து கொண்டு பூலித்தேவன் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் தமிழக அரசுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் அதிரடியான கோரிக்கை விடுக்கும் பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
நாடு விடுதலைக்காக தன்னுயிரை அர்ப்பணித்த மாமன்னன் பூலித்தேவன் அவர்களின் முன்னூத்தி பத்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று மகாராஜா நகரில் அவருடைய திருவுருவப் படத்துக்கு தமிழர் அமைப்புகள் சார்பில், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இன்று எனது த- தலைமையில் அவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி சக்கரை பொங்கல் பொதுமக்கள் வழங்கி இன்னைக்கு சிறப்பாக அந்த பிறந்த நாளை கொண்டாடப்பட்டது. தமிழக அரசுக்கும் இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மாமன்னன் பூலித்தேவன் மாளிகை என்று பெயர் சூட்டப்பட்டிருந்தது. அந்த பெயரை எடுத்துட்டாங்க, மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கு. மீண்டும் அந்த பெயரை சூட்ட சொல்லிட்டு பல ஆண்டுகளாக நாங்கள் தமிழக அரசுக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு கோரிக்கை வச்சுக்கிறோம். இதுவரை மாமன்னன் பூலித்தேவன் மாளிகையும் சுந்தரலிங்க வளாகம் என்று பெயரையும் மறுபடியும் சூட்ட வேண்டும் என்று சொல்லி மாவட்ட நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் தமிழர்கள் நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதேபோல் இங்கே அனைத்து தலைவர்களுக்கும் திருவுருவ செலவு இருக்கிறது, மாலை போடுவது, மரியாதை செலுத்துவதற்கு பிறந்தநாள் நினைவு நாளில். அதே போல் பூலித்தேவன் அவருடைய திருவுருவ செலவை திருநெல்வேலி புதிய பேருந்து நிலைய வேந்தாங்குளம் அருகில் அவருக்கு திருவுருவ திருவுருவ செலவு அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசை நாங்கள் வலியுறுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.